Sindinga9 channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி திருவாசக வரிகள். இந்த வரிக்கு நாம் பொருத்தமாக இருப்போமா அப்படின்னா அது பல பிறவிகள் எடுத்தாலும் அந்த நிலை நமக்கு கிடைக்குமான சந்தேகம்தான். ஏன்னா நம்முடைய வாழ்வியல் முறைகள் அப்படி இருக்குது. அந்த பரம்பொருளினுடைய கருணையால் தான் நாம் இந்த பூமியில் பிறந்திருக்கோம். பிறந்ததே பெரிய மகிழ்ச்சி. மனிதனாக பிறந்திருக்கோம், அது பெரிய மகிழ்ச்சி. உண்மையான மகிழ்ச்சி எது அப்படின்னா, எல்லாரும் சொல்கிறது எனக்கு பிடிச்சதை சாப்பிட்டா மகிழ்ச்சி, எனக்கு பிடிச்ச நபரை சந்தித்தால் மகிழ்ச்சி, எனக்கு பிடிச்ச இடத்துக்கு போனால் மகிழ்ச்சி சொல்கிறோம். ஆனால் உண்மையான மகிழ்ச்சி நம்மை இந்த உலகுக்கு கொடுத்த அந்த பரம்பொருளை உணர்வதிலே தான் இருக்குது அப்படின்றது நமக்கு புரியறது கிடையாது. அது எப்போ புரியும் அப்படின்னு சொன்னால், அவனினுடைய கருணை இருந்தால்தான் புரியும். அதனால தான் திருவாசகத்தில் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி அப்படின்னு நமக்காக சொல்லியிருக்காங்க. மணிவாசகர் அவ்வளோ அழகாக சொல்லியிருப்பார், அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி. அவனுடைய அருள் இருந்தால் மட்டும்தான் அவனை பற்றின சிந்தனை நமக்குள்ளே வரும். எல்லாரும் சிவன் சிவன் சொல்கிறாங்களே, அந்த சிவன் யார்? அந்த சிவனை நாம் எப்படி உணர்றது? அவர் என்னெல்லாம் பண்ணுவார்? அவர் என்னெல்லாம் நமக்கு தருவார்? எல்லாத்தையும் தருவார், எல்லாத்தையும் நமக்கு புரிய வைப்பார். ஆனால் அவனை நாம் சரணடையும் போது நமக்கு எல்லாமே தருவார். ஆனால் கூடவே சோதனைகளையும் தருவார். அந்த சோதனைகள் வரும்போது தான் நாம் என்ன நினைக்கிறோம், சிவனை கும்பிட்டா நமக்கு பிரச்சனை வரும், சிவனை இனிமேல் கும்பிடக்கூடாது, சிவனை கும்பிட்டா நமக்கு சோதனை தருவார். ஆனால் அந்த சோதனையே நம்முடைய பக்தியை சோதிப்பதற்காக அப்படின்னு நிறைய பேர் புரிஞ்சுக்கிறதே கிடையாது. இன்னும் சிவனை பற்றின சிந்தனைகளை நிறைய சிந்திக்கலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதே போல் வேறு ஒரு புதிய பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.